எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு நம்ம சம்கில்லா அப்படின்ற ஒரு ஹிந்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். ரொம்பவுமே வித்தியாசமான ஒரு கதை. இங்க ஒரு பாடகர் இருக்காருங்க. அதுவும் சாதாரண பாடகர் இல்ல. இவர் பாடுற பாட்டு எல்லாமே கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனாலேயே இவர் பயங்கர ஃபேமஸ் ஆயிருப்பாரு. அவருக்கு இப்போ கல்யாணங்க. கூட பாட்டு பாடுற ஒரு பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஆனா அது அவருக்கு ரெண்டாவது கல்யாணங்க. இந்த விஷயத்த மறைச்சுதான் பண்ணிக்கிறாரு. இப்போ முதல் மனைவி சண்டைக்கு வராங்களா, அவங்க கிட்டையும் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் காசு கொடுத்து மாசம் மாசம் உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் காசு கொடுக்குறேன், என் ரெண்டாவது பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்திக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. இப்படி ஒரு விபரீதமான நபருடைய வாழ்க்கையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இவர் வாழ்க்கையில இந்த விஷயம் மட்டும் இல்லைங்க, இன்னும் விசித்திரமான பல சம்பவங்கள் நடக்க போகுது. அதை எல்லாமே ரொம்ப விறுவிறுப்பா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. சோ இது உண்மை சம்பவங்களை அடிப்படையா வச்சுதான் எடுக்கப்பட்டிருக்கு. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த கிராமத்துல ஒரு கச்சேரி ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. அங்க வந்த நபரோ நம்ம ரொம்பவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய ஸ்டார் பாடகர் சம்கில்லா இன்னும் கொஞ்ச நேரத்தை இங்க வரப்போறாரு அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க இருக்கிற ஆண்களும் பெண்களும் குதூகலிச்சு போறாங்க. அங்கிட்டு ஒரு கார் வருதுங்க. அதுக்குள்ள இருந்தும் அந்த பாடகர் சம்கில்லாவும் அவங்களோட மனைவியும் கீழே இறங்க அப்போ திடீர்னு அங்க ஒரு தீவிரவாத கும்பல் வருது. அங்க சம்கில்லாவோட மனைவிய மண்டையிலேயே சுட்டு தள்ளுதுங்க. அதை தடுக்க வந்த நம்ம சம்கில்லாவையும் அங்க முதுகுல சுட்டு தள்ளுறாங்க. இப்போ சம்பவ இடத்துலயே அந்த சம்கில்லாவோ அவங்களோட மனைவியும் இறந்து போறாங்க. இப்படிப்பட்ட சம்கில்லா யாரு அப்படின்றதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்ம சம்கில்லா சின்ன வயசுல இருக்கும் போது அவங்க அம்மா இந்த மாதிரி திருநங்கைகள்லாம் சேர்ந்து பாட்டு பாடுவாங்கல்ல, அந்த பாடல்லாம் கேட்பாங்க. அப்படி திருநங்கைகள் பாடுற பாடல் எல்லாம் கொஞ்சம் ஆபாசமா இருக்குங்க. இதை நம்ம சம்கில்லாவும் கேட்டுப்பாரு. அப்ப அவரு சின்ன பையங்க, ஸ்கூல்ல எதுனா பாட்டு எழுதுங்கன்ற மாதிரி வாத்தியாரு எழுத சொன்னா அவரு இந்த பாட்டை எழுதி வச்சிடுவாரு. இதனாலேயே சம்கில்லாவை போட்டு சின்ன வயசுல அவங்க வாத்தியாரு பயங்கரமா அடிப்பாருங்க. ஆக்சுவலி நம்ம சம்கில்லாவுடைய ஒரிஜினல் பேரு அமர் சிங். இவர் ஒரு கடத்துல சம்கில்லான்னு பேரை மாத்திருப்பாரு. அது ஏன்னு பின்னாடி சொல்றேன். இப்ப நிகழ்காலத்தை காமிக்கிறாங்க. சம்கில்லாவும் அவங்க மனைவியும் சுடப்பட்டதுக்கு அப்புறம் பஞ்சாபே குலுங்கி போகுதுங்க. இப்ப அவங்களுடைய பிணத்தையும் அந்த கிராமத்துக்காரங்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல போடுறாங்க. இப்ப திரும்பி சம்கில்லாவுடைய சின்ன வயசு வாழ்க்கையை காமிக்கிறாங்க. அவர் வளர்ந்த விதமே அவங்க ஏரியால நிறைய விஷயங்களை பார்த்திருப்பாரு. ஐ மீன் நிறைய காதலர்கள் ஒன்னா இருக்கிற மாதிரியும் அவங்க கணவர்களுக்கு துரோகம் பண்ற மாதிரியும் இந்த எல்லா சம்பவத்தையும் பார்த்து பார்த்து தான் அவரு வளர்ந்திருப்பாரு. இப்ப நிகழ்காலத்துல சம்கில்லா சுடப்பட்டதுனால அவருடைய நண்பர்கள்லாம் அந்த இடத்துல கூடுறாங்க. யாராலையும் சம்கில்லா இறந்து போனதை நம்ப முடியலைங்க. இப்பதான் அதே ஊருக்குள்ள ஒரு பிச்சைக்காரர் மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அவரோட பேரு டிகி. அவருமே சம்கில்லாவோட நண்பர்கள் கிட்டையும் அங்க இருக்கிற சம்கில்லாவோட ஃபேன்ஸ் கிட்டையும் இந்த சம்கில்லா இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனதுக்கே தான் தான் காரணம், தான் போட்ட பிச்சை தான் இந்த சம்கில்லாவோட வாழ்க்கைன்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் எண்பதுகள்ல காமிக்கிறாங்க. நம்ம சம்கில்லா ரொம்ப நாளாவே பாடகர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையோட இருப்பாருங்க. ரொம்ப நல்லாவே பாட்டு பாடுவாரு. யாருக்கிட்ட வாய்ப்பு கேட்கறதுன்னு தெரியாம இந்த டீக்கி கிட்ட தான் நீங்க இந்த நிறைய கச்சேரிக்கெல்லாம் போய் வாசிப்பீங்களா, அப்படி என்னையும் கூட்டிட்டு போறீங்களான்ற மாதிரி கேட்பாரு. இதனால நம்ம சம்கில்லா அவரு வேலை பார்க்கிற சாக்ஸ் கம்பெனியில இருந்து வேலையை விட்டுட்டு இப்ப இந்த டீக்கியை நம்பியும் அவர் கூட வந்து சேர்றாரு. அப்போ அதே ஊருக்குள்ள ஒரு பெரிய பாடகர் இருக்காருங்க.
அவரை தான் நிறைய கச்சேரிகள்ல புக் பண்ணுவாங்க. இப்போ அவர்கிட்டயும் உட்காந்து நம்ம சம்கில்லா அவருடைய திறமைகள்லாம் காட்ட எதுனா சான்ஸ் வந்தா சொல்றன்ற மாதிரியும் அவர் அங்கிருந்து கடந்து போவாரு. அப்பதான் எழுவத்தெட்டுல சண்டிகர்ல ஒரு கச்சேரி வைக்கிறாங்க. அந்த கச்சேரிக்கு அந்த பெரிய பாடகர் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுதுங்க. அங்க இருக்கிற மக்களும் கொதிச்சு போறாங்க. இப்ப அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் இந்த டீக்கி இருக்காரு பாத்தீங்களா, அவருமே இவன் பேரு சம்கில்லா, ரொம்ப நல்லாவே பாடுவான், நிறைய பாட்டை எழுதி அவனே சொந்தமாலாம் பாடுவான், இவனை வேணா ட்ரை பண்ணி பாருங்கன்ற மாதிரி சொல்ல வேற வழி இல்லாதனால அந்த ப்ரொடியூசருமே நம்ம சம்கிலாவை பாடத்துக்கு கேக்குறாரு. இப்ப அந்த பெரிய பாடகர் வராதனால கூட பாடுற துணை பாடகியும் நான் இந்த தாழ்ந்த சாதிக்கார சம்கிலா கூட எல்லாம் பாட மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் மறுக்கிறாங்க. இப்ப சம்கிலா தனியா தாங்க அங்க பாடணும். அப்படி அந்த மக்கள் முன்னாடி வந்து அவரே அவருடைய ஓனான ஒரு பாட்டை பாடுறாரு. முதல்ல மக்கள் அந்த பெரிய பாடகர் தான் வேணும்ன்ற மாதிரி கத்தினாலும் கொஞ்ச நேரத்திலேயே சம்கிலாவோட பாட்டை ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கூட இருக்கிற அந்த துணை பாடகி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுமே அந்த இடத்துக்கு வந்து சம்கிலா கூட சேர்ந்து பாடுறாங்க. ஒரு கடத்துல அந்த பெரிய பாடகர் அந்த இடத்துக்கு வந்தாலும் எல்லாருமே நம்ம சம்கிலாவோட பாட்டை தாங்க ரசிக்கிறாங்க. அந்த இடத்துலதான் நம்ம ஹீரோவுடைய பேரு அமர் சிங்ல இருந்து சம்கில்லான்ற மாதிரி மாறுது. இப்ப அந்த பெரிய பாடகரை காமிக்கிறாங்க. சம்கில்லா செத்து போனதுனால இப்ப அந்த பெரிய பாடகருக்கு பெரிய சந்தோஷங்க. அவன் என்னோட மார்க்கெட்டையே காலி பண்ணிட்டான்ற மாதிரிலாம் அவரோட கேங் கூட பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப திரும்பி பிளாஷ்பேக் குள்ள கதை போகுதுங்க. அந்த பெரிய பாடகர் அவரு பாடிக்கிட்டு இருக்கிற கம்பெனியில இருந்து வெளியேறி வேற கம்பெனிக்கு போயிடுறாரு. இப்ப அந்த ப்ரொடியூசருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம பேசாம நம்ம சம்கிலாவையே வர கச்சேரிக்கெல்லாம் புக் பண்ணி அவனை பெரிய ஆளாக்கலான்ற மாதிரி முடிவெடுக்கிறாரு. இந்த விஷயத்த சம்கிலா கிட்டயும் சொல்ல அவரும் பெரிய சந்தோஷப்படுறாரு. ஆனா தனக்கு இந்த பாடலெல்லாம் கத்து கொடுத்ததே அந்த பெரிய பாடகர் தான், அவரோட இடத்துக்கு வந்து நான் ரீப்ளேஸ் பண்றதுக்கு தான் கொஞ்சம் தயக்கமா இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் தயங்குறாருங்க. எவ்வளவு நல்லவனா இருந்தா பொழைக்க முடியாது, பொழைப்ப பாப்போம்னு சொல்லிட்டு இப்ப அவரு அந்த கம்பெனிலேயே சேர்ந்து பாட்டு பாடி சம்பாதிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் தன்னோட அப்பா கிட்டயும் வந்து சாக்ஸ் கம்பெனில வேலையை விட்டுட்டு தான் இப்ப பாடகரா நிறைய சம்பாதிக்கிறதா சொல்லிட்டு அந்த எல்லா காசையும் அப்பா கிட்டயும் கொடுக்குறாரு. சம்கிலாவை அவங்க அப்பா ரொம்ப கொடுமைப்படுத்தி தாங்க சாக்ஸ் கம்பெனிக்கு வேலைக்கு அனுப்பியிருப்பாரு. இப்ப பையன் நல்லா சம்பாதிக்கிறதுனால வீட்லயும் அவருக்கு மரியாதை கிடைக்குது. அப்படி நம்ம சம்கிலாவும் அந்த துணை பாடகியும் சேர்ந்து நிறைய ஆபாச பாடல்களை பாடுறாங்க. இது எல்லாம் இளைஞர்களையும் அங்க இருக்கிற பஞ்சாப் இசையும் கட்டி இழுக்க பயங்கரமா பிரபலம் ஆகுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம சம்கிலா தான் இந்த பாட்டை எழுதி கம்போஸ்லாம் பண்ணிருப்பாரு. அதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி கேசட்டா போட்டு வேற விக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பஞ்சாபி ரசிகர்களும் நம்ம சம்கிலாவுடைய கேசட் எல்லாம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சம்கிலாவை தான் இப்ப சுட்டு தள்ளிருக்காங்க. இப்ப சம்கிலாவுடைய பிணத்தை பாக்குறதுக்கு சம்கிலாவோட அப்பாவும் வராரு. கதறி அழுகுறாரு. தன்னோட பையனுக்கா இந்த நிலைமைன்னு சொல்லி அவரால் அதை நம்ப முடியல. இப்போ அதே இடத்துக்கு ஒரு போலீஸ்காரரும் வராருங்க. அவருமே சம்கிலாவோட சாவுக்கு யாரு காரணம்னு சொல்லிட்டு சம்கிலாவோட நண்பர்கள் கிட்டயும் விசாரணைய ஆரம்பிக்கிறாரு. சம்கிலா இப்படி பாட்டு பாடி அவரோட கேசட் எல்லாம் நல்லா விற்பனை ஆனதுக்கு அப்புறம் அவர் ஒரு கம்பெனில இருப்பார்ல, அந்த கம்பெனி ப்ரொடியூசருமே அதுல வர லாபத்தெல்லாம் அவரே எடுத்துக்கிறாரு. சம்கிலாவை ஒரு லேபர் மாதிரி தான் வேலை வாங்குறாரு. இந்த விஷயமா இப்ப அந்த ப்ரொடியூசரை பார்த்து சம்கிலா கூட இருக்கிற அந்த டிக்கி இருக்கார்ல, அவருமே எல்லா லாபத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டா நாங்க என்ன பண்றது, எங்களுக்கும் காசு தேவைப்படும்ல, எங்களுக்கும் சரி பங்கா கொடுங்கன்ற மாதிரி கேட்க அதுல அந்த ப்ரொடியூசர் நம்ம சம்கிலாவை மட்டம் தட்டி பேசுறாரு.
என் கூட இருக்கிற துணை பாடகி பாடினதுனால தான் அவனோட பாட்டெல்லாம் ஹிட் ஆகுது, நான் இல்லைன்னா அவன் நடு ரோட்டுக்கு தான் வரணுன்ற மாதிரியும் சொல்ல, இதுல நம்ம சம்கில்லாவுக்கும் அந்த ப்ரொடியூசருக்கும் சண்டை வந்து அந்த கம்பெனியை விட்டே சம்கிலா வெளியே வராருங்க. அதுக்கப்புறம் இந்த டிக்கி அவரோட நண்பர்கள் கூட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவரே தனியா ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நாள் எந்த ஒரு கச்சேரியுமே வராம தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு கச்சேரி புக் ஆகுது. ஆனாலும் கூட சேர்ந்து பாடகத்துக்கு எந்த ஒரு ஃபீமேல் சிங்கரும் அவருக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் ஊர்ல இருக்கிற சில பெண்களெல்லாம் கூட்டிட்டு வந்து நாளுக்கு சில காசுகள் கொடுத்து பாடவும் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம சம்கில்லாவோட பாடல்கள், முக்கியமா அந்த பாடலோட வரிகள், அதுல இருக்கிற கவர்ச்சின்னு சொல்லிட்டு அது மூலியமா ஒரு ஃபேமஸ் ஆகி அவருக்கு நிறைய புக்கிங்ஸ் வருதுங்க. இப்ப சம்கிலாவுடைய பழைய ப்ரொடியூசர் எந்த இடத்துல கம்பெனி வச்சிருந்தாரோ அதே இடத்துல இப்ப நம்ம சம்கிலாவும் ஆபீஸ் வைக்கிறாரு. இப்ப அந்த பழைய ப்ரொடியூசரும் அவரோட ஆபீஸை திறந்து பார்த்தா சம்கிலா உட்காந்துக்கிட்டு இருக்க, இப்ப அந்த கடையோட ஓனருமே வந்து நீ வாடகை கொடுக்காம இருந்த, அதனாலதான் இந்த இடத்த சம்கிலாவுக்கு கொடுத்துட்டேன்ற மாதிரி ஒரு பயங்கரமான செருப்படிய அந்த பழைய ப்ரொடியூசருக்கு நம்ம சம்கிலா கொடுக்குறாரு. என்னதான் சம்கிலா கொஞ்சம் கொஞ்சமா ஃபேமஸ் ஆனாலும் அவருக்கு அவர் கூட சேர்ந்து பாடத்துக்கு நல்ல ஃபீமேல் சிங்கர் கிடைக்கலைங்க. அப்பதான் ஒரு கட்டத்துல அமர்ஜோத் அப்படின்ற மாதிரி ஒரு பெண்மணி வராங்க. அந்த அமர்ஜோத்தை அவங்க அப்பா தாங்க கூட்டிட்டு வராரு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறதுனால பார்த்த உடனே நம்ம சம்கிலாவுக்கு ரொம்ப பிடிச்சு போகுது. ஆனா நம்ம ஹீரோயினோட அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. எப்பவுமே தன்னோட பொண்ணை கண்ட்ரோல்ல தான் வச்சுப்பாரு. அவங்க பொண்ணு சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் அவரே எடுத்துப்பாரு. அவங்க பொண்ணை கண்காணிக்கிறதுக்குன்னு அவங்க அண்ணனை வச்சு எப்பவுமே கூட இருக்க வைப்பாரு. சம்கிலாவும் அந்த பொண்ணு பிடிச்சு போனதுனால அவருடைய கம்பெனிலையும் எடுத்துக்கிட்டு இப்ப அந்த பொண்ணுக்கும் பாட்டு சொல்லி கொடுக்குறாருங்க. ஆனா குறுக்கால அந்த பொண்ணுடைய அண்ணன் உக்காந்துக்கிட்டு இம்சை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் இந்த திக்கி தான் வந்து அவங்க அண்ணனை கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம சம்கிலாவும் அந்த பொண்ணும் சேர்ந்து தனியா மேல இருக்கிற ஒரு ரூம்லயும் இந்த பாட்டெல்லாம் கத்துக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோயினும் சம்கிலாவோட பாட்டெல்லாம் பார்த்து ரொம்ப மயங்கிருப்பாங்க. அவருடைய கவர்ச்சி வரிகள் எல்லாம் பார்த்து சிரிக்கவும் செய்வாங்க. இப்ப நாளளவுல அவங்களும் நம்ம சம்கிலாவோட சேர்ந்துகிட்டு நிறைய பாடல்களை பாட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஜோடியா ஆகுறாங்க. ஊரெங்கிலும் நிறைய கச்சேரியில போய் பாட்டு பாடி பயங்கரமா ஃபேமஸ் ஆகுறாங்க. அப்படி எல்லா பாடல்களையும் இவங்க ரெக்கார்ட் பண்ணவும் செய்யறாங்க. அந்த கேசட்டும் பயங்கரமா விற்பனையாக நம்ம சம்கிலாவும் பயங்கரமா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி சம்கிலா கூட சேர்ந்து இவங்க பாட்டு பாடி பாட்டு பாடி நம்ம சம்கிலா மேல ஒரு தனி பிரியம் வருதுங்க. ஒரு கடத்துல அது காதலாவும் மாறுது. எப்பவுமே இவங்க பாட்டு கத்து கத்துக்குன்னு ஒரு ரூம்ல உட்காந்துனா கத்துப்பாங்க. அப்படி ஒரு ராத்திரி சமயத்துல அந்த ரூம்குள்ள சம்கிலாவும் வர இவங்களும் தாப்பால் போட அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனும் வருது. அப்படி ஒரு கட்டத்துல தான் நம்ம ஹீரோயினுடைய அப்பா இந்த சம்கிலா கல்யாணம் ஆகாதவன், நம்ம பொண்ணை அவன் கூடயே இருக்க வைக்க முடியாது, அதனால வேற ஒரு சிங்கர் பாத்திருக்கேன், இதுக்கப்புறம் சம்கிலா கூட நம்ம பொண்ணு பாட்டு பாட மாட்டான்ற மாதிரி சொல்ல இங்க நம்ம ஹீரோயினுக்கும் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பி போய் இருக்காங்க. அப்பதான் சம்கிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுல நம்ம சம்கிலாவுக்கும் ஒரு பெரிய சந்தோஷம் காத்திருக்குங்க. அப்படி ராத்திரி சமயத்துல அந்த பொண்ணோட வீட்டுல இருந்தோ நம்ம சம்கிலா கூட்டிட்டு வந்து பஞ்சாபி முறைப்படி நம்ம ஹீரோயினுக்கும் சம்கிலாவுக்கும் திருமணமும் நடக்குதுங்க. அதுக்கப்புறம் என்ன, வாழ்க்கையே சந்தோஷமா ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி நினைக்கும் போதுதான் அங்க நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை காத்திருக்கு. ராத்திரி முதலிரவு அன்னைக்கு நம்ம சம்கிலாவும் அவரோட ஃப்ரெண்டும் உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்க, அப்ப சம்கிலாவுடைய கடை வாசல்ல வந்து நிறைய பேர் பிரச்சனை பண்றாங்க. அவர் ஃப்ரெண்டு டீக்கியும் பிரச்சனை பண்றது யாரு, ஹீரோயினுடைய அப்பா ஆட்களான்ற மாதிரி கேட்க, அதுதான் இல்ல, ஆக்சுவலி உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், எனக்கு ஆல்ரெடி ஒரு ஒய்ஃப் இருக்கா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்ட அமர்ஜோட் என்னுடைய ரெண்டாவது ஒய்ஃப் அப்படின்ற மாதிரியும் நம்ம சம்கிலா சொல்ல அவர் ஃப்ரெண்டுக்கே பயங்கரமான ஷாக்குங்க. என்கிட்ட கூட இதை மறைச்சிட்டியேன்ற மாதிரி கேட்க, இப்ப வெளியே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாம் என்னோட முதல் ஒய்ஃபோடைய சொந்தக்காரங்க தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. இப்ப சம்கிலாவுடைய சொந்த ஊர்ல ஒரு பஞ்சாயத்தையும் கூட்டுறாங்க. அங்கிட்டு நம்ம சம்கிலாவும் வராரு. அப்பதான் சம்கிலா பயங்கர ஃபேமஸா இருக்கிறதுனால என்னதான் அவரோட முதல் பொண்டாட்டிக்கு அவர் ரோகம் பண்ணிட்டு இப்ப ரகசியமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டது ஒரு பெரிய கேஸா இருந்தாலும் அதை அவங்க கிராமத்துல பெரிய கேஸா பார்க்க மாட்டாங்க. சம்கிலாவுக்கு கையாட்டுறதும் எல்லாரும் சம்கிலாவுக்கு கோஷம் போடுறதையே வேலையா வச்சிருக்காங்க. ஆனாலும் பஞ்சாயத்து தலைவர் சம்கிலாவை ஒரு அற அரைஞ்சிட்டு, ஒரு பொண்ணை இப்படி ஏமாத்திட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்றதெல்லாம் பெரிய பாவம், நீ இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, இதுக்கு தண்டனை இருக்குன்ற மாதிரியும் சொல்ல, அப்பதான் சம்கிலாவும் நான் என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை கட்டாயத்தின் பேர்ல தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அப்படி அவ கூட ஒரு குழந்தை பெத்துக்கிட்டோ வேண்டா வெறுப்பா தான் வாழ்ந்தேன், அந்த பாவத்துக்கு வேணா நான் அவளுக்கு மாசம் மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் காசு கொடுத்துடுறேன், இது போக ஒரு மாடையும் அவளுக்கு வாங்கி கொடுக்குறேன், இதுக்கு மேல என்னால அவளை பாத்துக்க முடியாது, இதுதான் ஒரே பிராச்சித்தம் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இதுக்கு அந்த கிராமத்துக்காரங்களும் சரின்னு சொல்றாங்க. சோ இப்படி சம்கிலா ஒரு பக்கத்துல மோசமான நபராகவும் இருந்திருக்காருங்க. ஒரு கடத்துல சம்கிலா அவரோட முதல் மனைவியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு அஞ்சாயிரம் ரூபாய் காசையும் கொடுத்துட்டு போயிட்டு இப்ப ரெண்டாவது மனைவி கூட முதலிரவையும் கொண்டாட போறாரு. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு, அதாவது சம்கிலாவோட ரெண்டாவது மனைவிக்கு அவருக்கு கல்யாணம் ஆனதே தெரியாதுங்க. ஏன் இப்படி எல்லாம் பண்ணன்ற மாதிரி கேட்கும் போதோ, உன்கிட்ட திறமையான வாய்ஸ் இருக்கு, இப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னா உங்க அப்பா கண்டிப்பா வேற ஒருத்தன் கூட பாட வச்சிருப்பான், நீயும் உங்க அப்பா கூட இருந்தா நிம்மதியா இருக்க மாட்ட, நானும் என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூட நிம்மதியா இல்ல, இப்ப நம்ம ரெண்டு பேரும் பாட்டு பாடி ஒண்ணு சேர்ந்து நிறைய சம்பாதிக்கலாம், நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம், அதுக்காக நான் செல்ஃபிஷா யோசிக்கிறது ஒண்ணு தப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ரெண்டாவது மனைவியும் கன்வின்ஸ் பண்ணி அங்க முதலிரவையும் கொண்டாடுறாரு. இப்படி நம்ம சம்கிலா பிளான் பண்ணபடி அவருடைய ரெண்டாவது மனைவியோட சேர்ந்துகிட்டு நிறைய ஆபாச பாடல்களை பாடி நம்ம சம்கிலா பயங்கரமா சம்பாதிக்கிறாரு. அப்படி சம்பாரிச்சு அவங்க கிராமத்துல முதல் காரையும் வாங்குறாரு. இப்ப பஞ்சாப் முழுக்கவே சம்கிலாவோட குரல் உயர்ந்து இருக்குங்க. அப்பதான் எண்பத்தி நாலுல பஞ்சாப்ல ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தினால பஞ்சாப் மக்களை ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. அப்பதான் நம்ம சம்கிலாவும் அவருக்கு கச்சேரி கிடைக்காது அப்படின்னு நினைக்கும் போதுதான் அப்பதான் அவருக்கு அதிக கச்சேரிகள் கிடைக்குது. ஏன்னா மக்கள்லாம் ஒரு துக்கத்திலையும் ஒரு போராட்ட களத்திலையும் இருக்கும் போதுதான் அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேரு சம்கிலாவோட கச்சேரியும் புக் பண்ணி சம்கிலாவோட பாடல்களையும் ரசிக்கிறாங்க. அப்பதான் சம்கிலாவோட வளர்ச்சி அந்த பெரிய பாடகருக்கு பிடிக்காம எதுனா சதி பண்ணி அவரை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் சம்கிலா வேற இந்த மாதிரி தப்பான பாடல்களை பாடிதான் ஃபேமஸ் ஆயிட்டாருன்னு சொல்லி பிரஸ் மீடியா சொல்லிட்டு எல்லாத்துலயும் எழுதுறாங்க. ஒரு பக்கம் சம்கிலா ஃபேமஸ் ஆனாலும் அவருக்கு நெகட்டிவ் ஷேடும் நிறைய கிடைக்குதுங்க.
பெண்களை ரொம்ப மோசமா சித்தரிக்கிறாரு, பெண்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாருன்ற மாதிரி நிறைய பெண்கள் இவருக்கு எதிராக போராட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நல்ல பாடல்கள் பாடுறதா சொல்லி நிறைய பேர் கச்சேரி போட்டாலும் சம்கிலாக்கு கூடுற கூட்டம் யாருக்கும் கூடலைங்க. அதே மாதிரி இந்த நெகட்டிவ் ஷேடும் சம்கிலாவோட புகழை எந்த விதத்திலையும் பாதிக்கல. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயினுக்குலாம் பிரச்சனை வருதுங்க. சொந்த பொண்டாட்டியையே இப்படி அசிங்கமான பாடல்களை பாட வைக்கிறான்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அப்பா சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து நீ இந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாலும் அவங்களும் வேற வழி இல்லாம அவங்க கணவரோட சேர்ந்துகிட்டு அந்த மாதிரி பாடல்களை பாடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த சமுதாயத்துல பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி தான் சம்கிலா பாட்டு பாடுறாருன்ற மாதிரி சொல்றாங்கல்ல, ஆனா அதே பெண்கள் அதே சம்கிலாவோட பாட்டை பாடி அவங்க தனிமையை போக்கிக்கிறாங்க. அப்படி எல்லா பஞ்சாபி பெண்களும் சம்கிலாவோட பாடல்களை ரசிக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அப்படி சம்கிலாவை புக் பண்ணி ஒரு பக்கம் ஆண்கள்லாம் கச்சேரி கேட்டாலும் இன்னொரு பக்கம் ரகசியமா ஒவ்வொரு வீட்டுல ஒளிஞ்சுக்கிட்டும் பல பெண்கள் கச்சேரி கேட்கறாங்க. அப்படி ஒரு டைம்ல தான் சம்கிலாவோட ஆபீஸுக்கு ஒரு லெட்டர் வருதுங்க. அதாவது அவரை கொலை பண்ணிடுவேன், நீ பஞ்சாபியோட கல்ச்சரையே கெடுக்கிற, இதுக்கப்புறம் இப்படி ஆபாசமா பாட்டு பாடினா உன் உயிர் இருக்காதுன்ற மாதிரியும் ஏதோ மர்ம நபர் தீவிரவாத கும்பல்னு சொல்லி லெட்டர் போட்டிருக்காங்க. இதுல நம்ம சம்கிலா பயங்கரமா பயப்படுறாரு. இப்ப அந்த நபர் யாரா இருக்குன்ற மாதிரியும் யோசிக்க அப்பதான் இவங்க ஆபீஸுக்கு ஒரு மர்ம நபர் வரதையும் பாக்குறாரு. அவரை ஃபாலோ பண்ணும் போது தான் அவரு தான் அந்த நபர், அவருக்கும் அந்த தீவிரவாத கும்பலுக்கும் தான் சம்பந்தம் இருக்கு, இவரு தான் தன்னை கொல்ல பாக்குறாருன்ற மாதிரி நினைச்சு இப்ப அந்த நபரையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு நான் உனக்கு எவ்வளவு காசு வேணா கொடுக்குறேன், நான் இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பான பாடல்கள்லாம் பாட மாட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க, உங்க கும்பல் கிட்டையும் சொல்லுங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அந்த நபரோ ஒரு இன்கம் டேக்ஸ் ஆபீசருங்க. டேய் நான் ஒரு ஆபீசரா, எனக்கும் அந்த கும்பலுக்கும் எந்த தொடர்பும் இல்ல, ஆமா உன்கிட்ட எவ்வளவு பணம் எப்படி வந்ததுன்ற மாதிரியே சம்கிலா கிட்ட கேக்குறாரு. இப்ப சம்கிலாவோட பிரச்சனைகளையும் புரிஞ்சுக்கிட்டு இப்ப சம்கிலாவை கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டி இருப்பாங்கல்ல, அந்த தீவிரவாத கும்பலையும் எப்படியோ கண்டுபிடிச்சு இப்போ அவங்க கிட்டையும் சம்கிலாவை கூட்டிட்டு போய் பேச வைக்கிறாரு. அங்க பெரிய பெரிய மனுஷங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் பஞ்சாபியோட சுதந்திரத்துக்கு தான் போராடுறாங்க. அப்படி பஞ்சாபியோட கல்ச்சரே நீ கெடுத்துக்கிட்டு இருக்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பான பாடல்களை பாடாத, அப்படி பாடினாதான் உன்னை கொல்லுவோம், இல்லைன்னா கொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரியும் நம்ம சம்கிலா கிட்ட சொல்றாங்க. சம்கிலாவும் இதுக்கப்புறம் அப்படி பாடவே மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி இதுக்கப்புறம் சம்கிலா சாமி பாடல்களை பாட ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் பாடின சாமி பாடல்களும் பயங்கர ஹிட் ஆகுதுங்க. இருந்தும் சம்கிலா நிறைய கச்சேரிகளுக்கு போயிட்டு அங்க பாடுறது மூலியமா தான் பயங்கரமா சம்பாதிப்பாரு. அந்த ஒவ்வொரு கச்சேரிக்கு போகும்போதும் இங்கெல்லாம் உங்களை சந்தோஷமா பாட்டு பாடுறதுக்கு தான் கூப்பிடுறோம், நீங்க வந்து சாமி பாடல்களை பாடினா எப்படி ரசிக்க முடியும், நீங்களும் உங்க பொண்டாட்டியும் அந்த மாதிரி பாடல்களை எடுத்து விடுங்கன்ற மாதிரி அங்க இருக்கிற ஃபேன்ஸும் ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. இதனால சம்கிலாவாலையும் அவங்க ஃபேன்ஸோட பேச்சை மீறி அங்க சாமி பாடல்களையும் பாட முடியாம திரும்பி அந்த பாடல்களையே பாட ஆரம்பிக்கிறாருங்க. இதனால திரும்பி அவருக்கு நிறைய கொலை மிரட்டல்களோட லெட்டர் வர ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு பார்த்தா நீ அந்த தீவிரவாத கும்பல் கூட எதுக்கு போய் பேசிட்டு வரேன்ற மாதிரிலாம் போலீஸ் விசாரிக்கிறாங்க. உனக்கும் அந்த தீவிரவாத கும்பலுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு அப்படின்னு நம்ம சம்கிலாவை போலீஸும் இன்னொரு பக்கம் பிரஷர் பண்றாங்க. இப்போ சம்கிலாவால எந்த பக்கமும் போக முடியாம நடுவுல மாட்டிக்கிறாருங்க.
இப்ப சம்கிலாவும் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறாரு, பெரிய வீடெல்லாம் கட்டுறாரு. அப்பதான் அவரோட வீட்டுக்கு இந்த தீவிரவாத கும்பல்ல இருந்து சில பேர் வந்து உன்னை சுட்டுருவன்ற மாதிரியே மிரட்டுறாங்க. இப்போ அவங்க கிட்ட கொஞ்சம் காசை கொடுத்து நம்ம சம்கிலா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க வாழ்றாரு. அப்படிதான் நம்ம சம்கிலாக்கு வெளிநாடுகள்ல எல்லாம் போயிட்டு பாடுற வாய்ப்பு கிடைக்குது. அப்படி அமிதாப் பச்சன் வந்து ஒரு டிராமா ஷோ பண்ணிட்டு போறாருங்க. அதே இடத்துல நம்ம சம்கிலாவும் இவரோட கச்சேரியை வைக்கிறாரு. அமிதாப் பச்சன் ஷோவை விடவும் இவருக்கு நிறைய டிக்கெட் சேல் ஆகுறதா அங்க சொல்றாங்க. அது மூலியமா நம்ம சம்கிலா அவரோட புகழின் உச்சத்திலையும் இருக்காருங்க. ஆனா அதே சமயத்துல திரும்ப நீ இந்த மாதிரி தப்பான பாடல்களை பாடக்கூடாது, பஞ்சாபி கல்ச்சர் போயிடும்ன்ற மாதிரி அந்த தீவிரவாத கும்பல் கிட்ட இருந்து இவருக்கு வார்னிங் வந்துகிட்டே இருக்குங்க. ஆனா அதை எதையுமே இப்ப நம்ம சம்கிலா அவரோட புகழ் உச்சத்தினால மதிக்க மாற்றாரு. ஒரு கட்டத்துல நம்ம சம்கிலாவை வெளிநாட்டுல இருக்கிற சில பஞ்சாபிகளும் மீட் பண்ணி பேசுறாங்க. நாங்க எவ்வளவு வார்னிங் பண்ணியும் நீ மதிக்க மாட்ற, இதுதான் உன்னோட கடைசி வார்னிங், இதுக்கப்புறம் நீ அந்த மாதிரி பாடல்களை பாடினா உனக்கு மரணம் தான். அது மட்டும் இல்லாம நீ புகைப்பிடிப்பேன்னு எனக்கு தெரியும், நீ வெளியிடங்கள்ல புகைப்பிடிக்கவும் கூடாது, அதே மாதிரி தண்ணி அடிக்கவும் கூடாது, அதே மாதிரி நீ கறியும் சாப்பிடக்கூடாது, இந்த நாலு கண்டிஷனையும் நீ மீறினா உயிரோட இருக்க மாட்டேன்ற மாதிரி அவங்க வார்னிங் பண்ணிலாம் அங்க அனுப்புறாங்க. ஆனா நம்ம சம்கிலா அதுக்கு மேல அவரோட உயிரை கொஞ்சம் கூட மதிக்கலைங்க. இப்ப அங்க இருக்கிற வார்னிங் பண்ண அந்த நபர்கள் முன்னாடியே அங்க ஒரு பீடிய பத்த வச்சு நான் இப்படி தாண்டா இருப்பேன், உங்களால முடிஞ்சதை பண்ணிக்கோங்கன்ற மாதிரியும் இவர் சொல்லாம சொல்றாருங்க. அதே பக்கத்துல இன்னொரு பக்கம் பஞ்சாபுக்கு நம்ம சம்கிலாவுக்கு பயங்கர எதிர்ப்பு கிளம்புது. இப்படி இவர் திமிரா பண்றதுனாலயே இவரோட கார் மேலலாம் யாரோ துப்பாக்கியால சுட்டுட்டு எல்லாம் போறாங்க. ஊர்ல இருக்கிற அவரோட ஃப்ரெண்டும் கால் பண்ணி நீ ஊருக்கு வந்தா உனக்கு ஆபத்து, நீ வெளிநாட்டிலேயே கொஞ்ச நாள் இருன்ற மாதிரியும் சம்கிலா கிட்ட சொல்லுவாங்க. ஆனா சம்கிலாவோ நான் இப்ப பஞ்சாபுக்கு வராம இருந்தா என்னோட இடத்த வேற யாருன்னா ஃபில் பண்ணிடுவாங்க, நான் வருவேன் கச்சேரி பண்ணுவேன், இந்த உயிரை நான் கொஞ்சம் கூட மதிக்கல, உயிர் எப்ப வேணா போகட்டும், என்னோட ஃபேன்ஸுக்காக தான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவரு பஞ்சாபுக்கு வரதுக்கும் முடிவு பண்றாரு. இந்த விஷயத்த அவர் மனைவி கிட்டயும் சொல்லிட்டு நீ என் கூட வராத, என் உயிர் போனா போட்டோம், நீ சாகக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாலும் அவங்க மனைவி நீங்க எந்த பாதையில போறீங்களோ அதே பாதையில தான் தானும் வருவேன்ற மாதிரி முடிவு பண்ணி இப்ப பஞ்சாபுக்கு வந்திருப்பாங்க. அப்படி அந்த இடத்துல வந்து நிறைய கச்சேரிகள்ல பாடுற மாதிரியும் காமிக்கிறாங்க. ஒரு கடத்துல பொறுமையை இழந்த அந்த இயக்கமும் ஒரு கிராமத்துல நம்ம சம்கிலாவும் அவங்க மனைவியும் பாட்டு பாட போறப்பதான் அந்த இடத்துலயே அவங்க ரெண்டு பேரையுமே சுட்டு கொன்னிருப்பாங்க. இப்படி புகழின் உச்சத்துல இருக்கும் போதுதான் இந்த சம்கிலா இறந்து போன மாதிரி காமிக்கிறாங்க. என்னதான் அங்க சம்கிலா இறந்து போனாலும் அந்த இடத்துல ஃபேன்ஸ் எல்லாம் அழுதாலும் சம்கிலாவோட சொந்தங்கள் எப்படி தெரியுமாங்க இருந்திருக்காங்க. முக்கியமா சம்கிலாவோட மனைவியோட அப்பா அம்மா அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல இருக்க பணத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடி இருக்காங்க. அதுக்கப்புறம் சம்கிலாவோட நண்பர்களும் ஃபேன்ஸும் சேர்ந்துதான் அவரோட உடம்பையே அடக்கம் பண்ண மாதிரிலாம் காமிக்கிறாங்க. இப்ப சம்கிலாவோட கேஸ விசாரிச்ச போலீஸ்காரரும் மனசு நொந்து அவரோட பாடல்களை கேட்க ஆரம்பிக்கிறாரு. இன்ஃபேக்ட் அவரோட பையனும் ரகசியமா சம்கிலாவோட பாடல்களை தான் கேட்கிறாரு போல. சோ இப்படி சம்கிலான்னு ஒரு நபர் இருந்ததாகவும் அவரு புகழின் உச்சத்துல இருக்கும் போதும் அவருக்கு இப்படியெல்லாம் நடந்ததாகவும் அதே புகழ்ல அவரு செத்து போனதாகவும் இந்த கதையை முடிக்கிறாங்க.
என்னதான் அந்த காலத்துல சம்கிலாவை பாட்டு பாடக்கூடாதுன்ற மாதிரி தடுத்திருந்தாலும் அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவர் பாடின பாடல்களெல்லாம் ஒரு வீடியோவா எடுத்து அதை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணி அதுக்கே தனி ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. இன்னமும் பஞ்சாப்ல சம்கிலாவோட பாடல்கள் அவர் ரெக்கார்ட் பண்ணியிருப்பார்ல, அப்படி அந்த பாடல்கள் ஒலிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியும் காலத்துக்கும் அது அழியாதுன்ற மாதிரியும் இப்ப சம்கிலாவோட வாழ்க்கை வரலாற்றை படமாவே எடுத்து ரிலீஸும் பண்ணிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த அமர் சிங் சம்கிலான்ற படம். சம்கிலாவுக்கு ரெண்டு பசங்க இருந்திருக்காங்க. அதுல முதல் பையன் சம்கிலாவோட பாடல்களை கச்சேரி போட்டு நிறைய இடத்துல பாடியிருக்காங்க. ஸோ சம்கிலா அப்படின்ற ஒரு நபருடைய வாழ்க்கை வரலாறு தான் இந்த படம். ஸோ இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.